இன்றைய தினம் மாகாண கிழக்கு மாகாண விளையாட்டு திணக்கத்தினால் மாகாண மட்ட போட்டிகள் சதுரங்க மா போட்டிகள் வந்து இன்றைய தினம் கச்சேரியில் நடைபெறதுக்கு நடைபெறதா சொல்லியிருந்தாங்க. அதற்கு வந்து batticaloa மாவட்டத்திலிருந்து ஏழு பிளேயர்ஸை வந்து அவங்க தெரிவு செஞ்சுருந்தாங்க. இந்த போட்டிகளை அவங்க அறிவுறுத்துகிற நேரம் சொல்லியிருந்தது, இந்த போட்டிகள் தனிநபர் போட்டிகளாக நடைபெறும். இருபத்தொரு பிளேயர்ஸ் மத்தியில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஏழு பிளேயர்ஸ் என்ற அடிப்படையில் தெரிவு செஞ்சு அந்த இருபத்தொரு பேருக்கு இடையில் நாங்கள் தனிநபர் போட்டியாக வச்சு தான் வந்து இந்த அதிலிருந்து ஒரு ஏழு பேரை நாங்கள் செலக்ட் பண்ணி எடுப்போம் என்று அவங்க சொல்லியிருந்தவங்க. இன்றைக்கு காலையில் வரையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய வீரர்களுக்கு சொல்லப்பட்டிருந்த விஷயம் வந்து நாங்கள் அப்படி தான் செய்வோம் என்று சொல்லி, ஆனாலும் இன்றைக்கு காலையில் ஒரு ஒன்பது பத்து மணி போல் வந்து இல்லை நாங்கள் வந்து இந்த போட்டிகளை வந்து மாவட்ட மட்டத்தில் அணிகளுக்கு இடையிலான போட்டியாக நாங்கள் ஏற்பாடு செய்ய போகிறோம் என்று அவங்க அந்த அறிவுறுத்தலை வந்து திடீரென்று மாற்றி இருந்தாங்க. இப்போ இந்த காரணத்தினால வந்து batticaloa மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய அந்த தெரிவு செய்யப்பட்ட வீரர்கள், முன்னணியில் தெரிவு செய்யப்பட்ட வீரர்கள் இந்த போட்டிகள் தனியார் போட்டிகள் என்ற காரணத்தால் வந்து பின்னால் இருக்கிறவங்களுக்கு புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் என்ற ஒரு காரணத்தாலையும் வந்து பின்னால் இருக்கக்கூடிய நல்ல பிளேயர்ஸுக்கு வந்து அவங்க அந்த வாய்ப்பை கொடுக்கணும் என்று நினைச்சாங்க. ஆனாலும் திடீரென்று சொல்லி இந்த அணி போட்டிகள் அப்படி என்று சொன்னதால் அதற்குரிய ப்ரிப்பரேஷனோ அதுக்குரிய பயிற்சிகளையோ இந்த batticaloa வீரர்களால் செய்ய முடியாமல் போயிடுச்சு. இது தொடர்பாக இந்த வீரர்கள் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணி அதுக்குரிய கடிதத்தையும் வந்து மாகாண விளையாட்டு அதிகாரிக்கு அவங்க வழங்க முற்பட்ட போது அதை அவர் வாங்கி கொள்ளலை. நாங்கள் இதுக்குரிய காரணத்தை வந்து சொல்லி நாங்கள் இதிலிருந்து நாங்கள் விலகிறோம், இதில் நாங்கள் இது செய்யலைன்னு சொல்லும்போது அவங்க வீரர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க வந்து நீங்கள் விரும்பினா விளையாடுங்க, விரும்பா விளையாடுங்க, நாங்கள் வைக்கிறதாம் அந்த சட்டம், நீங்கள் விரும்பினா வந்து அதை நீங்கள் செஞ்சு கொள்ளலாம், இல்லாட்டி போங்க அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பியிருக்காங்க. இந்த காரணத்தினால இந்த முறை batticaloa மாவட்டத்திலிருந்து மாகாண மட்ட சதுரங்க போட்டிகளில் இந்த விளையாட்டு திணைக்களத்தால் நடத்தப்பட்ட போட்டிகளில் யாரும் வந்து ஆண்கள் அணியிலிருந்து பங்கு பெற்ற நிலையில தான் இந்த போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்குரிய மேலதிக நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கும் அதை அலுவலக ரீதியாகவும் சரி சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம். அடுத்ததாக வந்து இந்த போட்டிகளுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுபடும் போது கால் பண்ணும்போது இங்கே இருக்கக்கூடிய அனைத்து வீரர்களுக்கும் இது ஒரு இண்டிவிஜுவல் போட்டி என்று தான் சொல்லியிருந்தாங்க. batticaloa மாவட்டத்தில் பிரதிநிதித்துவப்படுத்துகிற தெரிவு செய்யப்பட்ட வீரர்கள் அனைவருக்கும் இது ஒரு இண்டிவிஜுவல் போட்டி என்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து வெளி மாவட்டங்களுக்கு அது வந்து ஒரு அணி போட்டியாக சொல்லப்பட்டதாக ஒரு தகவல் வந்து இருக்குது வந்து. ஆனால் எங்களோட அனைவருக்குமே வந்து இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்குமே தனிப்பட்ட முறையில் அவங்க அந்த ஃபோம் எல்லாம் அனுப்பி இது ஒரு இண்டிவிஜுவல் போட்டி, நீங்கள் இண்டிவிஜுவலாக விளையாடுவீங்கன்ற இதுதான் வழங்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் இன்னொரு விஷயத்தையும் இங்கே குறிப்பிடணும். நாங்கள் இதை சம்பந்தமாக நாங்கள் அவங்க கதைச்ச போது வந்து நாங்கள் சொன்னது, நீங்கள் ஏனைய மாகாணங்களில் இந்த போட்டிகள் வந்து சரியான முறையில் இது நடத்தப்படுகிறது. இங்கே முக்கியமான நோக்கம் மாகாணத்திற்கு வந்து ஒரு நல்லொரு அணியை தெரிவு செய்யணும் என்ற நோக்கில் தான் இந்த போட்டிகள் வந்து நடக்கப்படப்படுகிறது. அப்போ அந்த நிலையில் மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற நேரத்தில் எல்லா மாவட்ட இருந்தும் எடுக்க எடுத்து தான் எல்லா மாகாணங்கள், அது ஒரு நீங்கள் மேற்கு மாகாணமாக இருக்கலாம், மேல் மாகாணமாக இருக்கலாம், மத்திய மாகாணமாக இருக்கலாம், எல்லாத்துலேயும் நீங்கள் போய் பார்த்தீங்களா வந்து இந்த போட்டிகள் மாகாண மட்டத்தில் ஒரு இண்டிவிஜுவல் போட்டியாக, தனிநபர் போட்டியாக தான் நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கிழக்கு மாகாணத்தில் மட்டும் ஏன் இந்த வேறுபாடு என்றது வந்து இதற்கு பொறுப்பான அதிகாரிகள் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.